வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம்.
வள்ளுவம் பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, seeman அவர்களுடைய அந்த மாநாடு நீங்க பார்த்திருப்பீங்க. மாநாடுன்னு சொல்லக்கூடாது, அது ஒரு பொதுக்கூட்டம் தான். பெரிய கூட்டம் வந்து அது வந்தது.
கண்டிப்பா
அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாநாடு போலவே ஒரு காட்சியளிக்கக்கூடிய ஒரு ஒரு கூட்டமா இருந்தது.
seeman அவர்களே வந்து இந்த கூட்டத்தை எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க கண்டிப்பா. ஏன்னா அவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் வந்து அந்த பேரணியில இருந்தது.
ஆமாமா. கட்சியினுடைய நிர்வாகிகள்லாம் வெளியேறிட்டாங்க, தொண்டர்கள் வெளியேறிட்டாங்க, மாவட்ட செயலாளர்கள்லாம் வெளியே போயிட்டாங்க. அதனால வந்து பெருசா கூட்டம் வராதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு என்னமோ இவங்க ஒரு மாவீரர் நாள் ஒன்று நடத்தினாங்க, மதுராந்தகத்துல நடத்தினாங்க. அந்த கூட்டத்தை விட இந்த கூட்டம் ஒரு பெரிய அளவான ஒரு கூட்டமா இருந்ததோன்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல்.
அந்த கூட்டத்துல இருக்கவங்க வந்து மக்களா இல்ல தொண்டர்களா இல்லைன்னா வந்து யார் இருக்காங்க அப்படின்றதே தெரியாம போச்சு கூட்டத்துல.
ஆமா, அப்படிதான் இருந்தது. ஏன்னா பல்வேறு அமைப்புகள் வந்து வந்திருந்தாங்க. அப்படி வரப்போ எல்லாரும் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, அந்த அமைப்புகள்லாம் திரட்டி ஒரு ஒரு 5000 பேர் அவங்க கூப்பிட்டு வருவாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 12 அமைப்புன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 5000 பேர் அவங்க வருவாங்க, இவங்க ஒரு 5000 பேர் வருவாங்கன்ற மாதிரி எதிர்பார்த்தது. ஆனா நம்ம எண்ணி பார்த்தோம்னா தான் தெரியும், அவங்க ஒரு 500 பேர் கூட இல்லை. எல்லாருமே அந்தந்த தலைவர்கள், அந்த தலைவர்கள் சார்ந்து ஒரு 30 பேர் 50 பேர் அப்படிதான் வந்திருந்தாங்க. அந்த 500 பேர் தான் அந்த அமைப்புகள் சார்ந்தவங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகள், அந்த மாவட்டத்தை சார்ந்த மக்கள் அவ்வளோ பேர் வந்து அங்க பெருந்திரளா திரண்டு ஒரு அரசுக்கே அச்சுறுத்தும் வகையில இவ்வளவு வந்துருச்சு.
ஆமா,
ஏன்னா நீங்க சொல்ல போனோம்னா
மற்ற கட்சியில இருக்கவங்களே வந்து ரொம்ப ஆச்சரியமா பார்த்தாங்க, இவ்வளவு கூட்டங்கள் வந்து வந்திருக்கே அப்படின்ற மாதிரி.
எல்லா கட்சி கூட்டமும் நீங்க 200 ரூபா கொடுக்கணும், 400 ரூபா கொடுக்கணும், குவார்டர் கொடுக்கணும், கோழி பிரியாணி கொடுக்கணும். நீங்க அந்த கூட்டத்திலேயே ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் சொன்னதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த இடத்துல இங்க ஒரு டாஸ்மாக் இருக்குது, அங்க வந்து போன வாரம் எவ்வளவு விற்பனை ஆயிருக்கு, இந்த வாரம் எவ்வளவு விற்பனை ஆயிருக்குன்னு சொல்லுங்க. 1000 ரூபா கூடுதலா விற்பனையா இருந்தா கூட நாங்க வந்து எங்களோட தோல்வியை ஒத்துக்கிறோன்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஏன்னா இங்க வந்த கூட்டத்துல யாரும் மது குடிக்கல, யாருமே மற்ற வேலைகள் செய்யல, எல்லாருமே ஒரு கட்டுக்கோப்பான ஒரு இராணுவ கட்டுக்கோப்பான ஒரு கூட்டமா இது இருந்ததுன்னு சொன்னார்.
அந்த வேலையை
கிட்டத்தட்ட அது அப்படிதான் இருந்தது.
ஆமா,
பக்கத்துல அந்த டீ கடை, அந்த வேற ஸ்நாக்ஸ் கடை, இது எல்லாமே எதிர்பார்க்கல இவ்வளவு கூட்டம் வருவாங்கன்னு சொல்லிட்டு. அங்க போய் ஒரு டீ குடிக்க முடியல நம்மளால. ஒரு டீ குடிச்சோம்னா அதுல வெறும் தண்ணி தான் இருந்தது. உண்மையாவே அப்படிதாங்க இருந்தது. ஏன்னா அவங்க எல்லாம் எதிர்பார்க்கல, நாம் தமிழர் கட்சி ஒரு கூட்டம் போடுறாங்கன்னா ஒரு 500 பேர் வருவாங்க, அதிகபட்சம் ஒரு 1000 பேர் வருவாங்க, seeman வருவாரு, கத்து கத்துன்னு கத்திட்டு போயிடுவாருன்னு தான் எதிர்பார்த்தாங்க. ஆனா இப்படி ஒரு மாநாடு போல இது நடக்கும்ன்ற மாதிரி யாருமே எதிர்பார்க்கல. எனக்கு தெரிஞ்சு உளவுத்துறை இதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி வந்து ஒரு கூட்டம் பெருந்திரளா திரள போகுதுன்ற ஒரு தகவலை கொடுத்துருப்பாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் எழுது. அதனாலதான் இந்த காவல்துறை வந்து அனுமதி மறுத்து மறுத்து தள்ளி போட்டாங்களோன்றதெல்லாம் தோணுது. அதுக்கு பிறகு வந்து நீதிமன்றத்தை நாடி இவங்க வந்து அனுமதி கேட்டு அந்த ஒரு கூட்டத்தை நடத்தினாங்க. இதுவே ஒரு பெரிய பேசு பொருளாகவும் ஒரு பெரிய விளம்பரமாகவும் நாம் தமிழர் கட்சிக்கு மாறிடுச்சு. ஏன்னா தடை போட்டாங்க, நீதிமன்றத்துக்கு போறாங்கன்றப்போ அந்த கட்சிக்காரங்க மத்தியில
ஏன்னா சமீபத்துல வந்து பல பிரச்சனைகள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு உருவாச்சு. ஏன்னா பொறுப்பாளர்கள் வெளியேறப்பட்டது, அதே மாதிரி வந்து seeman அவர்கள் மேலேயும் வந்து பல குற்றச்சாட்டுகள் வந்து எழுப்பப்பட்டது.
ம் ம்
அப்படி இருக்கிறப்போ இந்த பேரணியில வந்து இவ்வளவு ஒரு கூட்டம் வரும்ன்றது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம்தான்.
ம்
நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வெற்றி அப்படின்னே சொல்லலாம்.
ஒரு பெரிய விளம்பரத்தை வந்து அரசே ஏற்படுத்தி தந்துருச்சோ அப்படின்ற மாதிரிலாம் இருந்தது. நீங்க அந்த பட்ஜெட் கூட்டத்தொடர்லாம் பார்த்துருப்பீங்க. அரசு என்ன பண்ணுச்சுன்னா, ஒரு ஒரு ஏரியாலையும் டிஸ்பிளே போட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா பட்ஜெட் கூட்டத்தொடரை லைவாக போட்டு மக்களுக்கு டெலிகாஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அதை பண்ணாங்க. ஆனால் அது அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சீமானோட படம், சீமானோட ப்ரெஸ் மீட்டு தான் போய் சேர்ந்துச்சு.
ஆமா,
எடப்பாடி பழனிசாமி அவர்களோட சொல்லியிருந்தாரு, யாரும் பட்ஜெட்டை ரசிக்கலைங்க, seeman பேசுனது தாங்க ரசிச்சாருன்னு சொல்லிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து மக்கள் மத்தியில ஒரு பெரிய விளம்பரத்தை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் சீமானுக்கு தொடர்ந்து, நீங்க விஜயலட்சுமி விவகாரமா வளசரவாக்க காவல் நிலையத்துக்கு போனதை லைவா போட்டு காட்டுறதும் சரி, இப்போ இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் போட்டப்போ டிஸ்பிளேல போட்டு நாம் தமிழ் கட்சிக்காரங்களே இதை பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பொருட்செலவு அவங்க கிட்ட இல்லை. அவங்க ஒரு கூட்டம் நடத்தணும்னாலும் 25,000 ரூபா 10,000 ரூபான்னு சொல்லிட்டு யார்கிட்டயோ வந்து திரள் நிதி வாங்கி நடத்தக்கூடிய அளவுக்கு தான் அவங்க இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு தமிழ்நாடு முழுக்க டிஸ்பிளே போட்டு ஒரு வீடியோவை போட்டு ப்ரொமோட் பண்ணி விட்டதுல திமுக அவங்க பெரிய நன்றி கடன் பட்டிருக்கணும். அதே போல இந்த கூட்டத்துக்கு அனுமதி தரமாட்டேன்னு சொல்லி ஒட்டுமொத்த மக்கள் மத்தியிலையும் அதை கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. seeman கூட்டத்துக்கு அனுமதி இல்லை. என்ன கூட்டம்? பஞ்சமநல கூட்டம், சாதிவாரி கணக்கெடுப்பு, நல்ல தனியாக போராடுறாரு, அவருக்கு ஏன் அனுமதி இல்லை அப்படி சொல்லி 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 மக்கள் மத்தியிலையும் கட்சிக்காரங்க மத்தியிலும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி பெருந்திரளா வந்து கலந்துக்கிட்டாங்க.
இந்த பேரணி பத்தி வந்து ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் வந்து மும்மொழி கொள்கைக்கான பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு. அதே மாதிரி வந்து டாஸ்மார்க் மூடுறதுக்காக ஒரு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. ஆனா இந்த கணக்கெடுப்பு வந்து ஒரு திசை திருப்பலுக்கானதான் இந்த கணக்கெடுப்பு நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுறாங்க.
அதான் சொல்லுவாங்க. ஆனா நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மும்மொழி கொள்கை விவகாரமே இருக்கட்டும், இல்லை இந்த டாஸ்மாக் விவகாரம் இருக்கட்டும், ரெண்டு பேருமே விளையாடுறாங்க, ரெண்டு பேருமே வந்து எல்கேஜி பசங்க போல விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு பாசிசமும் பாயாசமும் சேர்ந்து ஒரு நாடகத்தை நடத்துறாங்கன்னு விஜய் கூட சொன்னார்ல. விஜய் வந்து பெரிய அரசியல் புரிதல் இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனா விஜயே அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இதுதான் திசை திருப்பலான்னு எனக்கு தோணுது. ஏன்னா நாம் தமிழ் கட்சிக்காரங்கிட்ட போய் கேட்டீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து மக்கள் பிரச்சனை, மக்கள் பிரச்சனையை நாங்கள் மக்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக இந்த ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறோம்னு சொல்லுவாங்க.
ஏன் வந்து seeman அவர்கள் மும்மொழி கொள்கைக்கு எதுவுமே பேசல அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
எல்லா பிரஸ் மீட்லையும் அவர் பேசிட்டாரு. இருமொழி கொள்கை ஏமாற்று கொள்கை, மும்மொழி கொள்கை மோசடி கொள்கை, தமிழ்நாட்டுக்கு தேவையானது ஒரே மொழி கொள்கை தான், அது என்னுடைய தாய்மொழி கொள்கைன்னு seeman எல்லா இடத்துலையும் சொல்லிட்டாரு. ஆனா அதுக்கான ஒரு போராட்டம் ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இன்னைக்கு இல்லைன்னு அவர் உணர்றாரு. ஏன்னா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த 2000 கோடி தரல, 2000 கோடி தரலன்றாங்க. 2000 கோடி தரலன்னா போப்பான்னு சொல்லிட்டு இவர் போயிடுவாரு. அப்படிதான் இவரோட ஸ்டாண்ட் இருக்கு. அதனால அந்த 2000 கோடி கேட்டு இவங்க ஏன் அவ்வளோ கஷ்டப்பட்டு போராடணும்? இப்போ இது திசை திருப்பம் அரசியல் திமுக செய்யுது, 26க்கான ஒரு அரசியல் திமுக செய்யுது. இவங்க ஏன் டாஸ்மாக துப்பிட்டு தொங்குறாங்கன்னா, அவங்க அதை செஞ்சாங்க, அவங்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமா நாங்க செய்வோம், புரியுதுங்களா? இடியை வச்சு சிபிஐ வச்சு நாங்கள் அவங்கள பழி வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பாஜக செய்யுது. இவரு ஒரு தனி ரூட்ல எப்பவுமே அப்படிதாங்க, எந்த விவகாரம் பண்ணாலும் இவர் ஒரு தனி ரூட்ல டிராவல் பண்ணிட்டு இருப்பார். எங்கடா போறாருன்னு பாத்தீங்கன்னா மக்கள் பிரச்சனை பேசுறேன் நான் சொல்லிட்டு போவார். இதே seeman தான் வந்து பேனா வைக்கிறப்போ அதுக்காக போய் நின்று போராடி வென்று கொடுத்தாரு. அதே போல 8 வழிச்சாலை அவரே சொல்றாரு எல்லா மேடையிலையும், யாரும் மறுக்கல. அதை 8 வழிச்சாலை வராதுக்கான காரணம் யாரு? நான் தான். பரந்தூர்ல இன்னும் விமான நிலையம் கட்டல காரணம் யாரு? நான் தான். ஏன்னா போராட்டங்களை மக்களுக்காக எந்த நேரத்துல தேவையோ அதை எப்பவுமே முன்னிறுத்துவார். இன்னைக்கு பஞ்சமி சீமானால பெற்றுக் கொடுக்க முடியுமா?
முடியாது. ஏன்னா அதுக்கு ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்கு. ஆனா இதுக்கான விழிப்புணர்வை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. இவங்க டாஸ்மாகாக போராடினாங்க,
இப்ப சரியான விழிப்புணர்வு வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாருன்னு சொல்றீங்க.
கொண்டு போய் சேர்க்க வேண்டியதுதான் ஒரு அரசியல்வாதியோடைய ஒரு மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியோட ஒரு கடமை. அதை தான் seeman தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றாரு. ஆனா இவங்க மக்களை வச்சு ஒரு அரசியலை முன்னெடுக்கிறாங்க. அது அதிமுகவா இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், இந்த ஒரு அரசியலை முன்னெடுக்கிறாங்க. இப்போ அதிமுக பாருங்களேன், சபாநாயகர் பிரச்சனை. சபாநாயகர் வந்து எங்களுக்கு சாதகமா எங்களை பேச விட மாட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க. அப்ப அது மக்கள் பிரச்சனையா? அது கட்சியினுடைய அந்த சட்டமன்றத்தினுடைய பிரச்சனை. சட்டமன்றத்திடம் மாண்பை கெடுத்துட்டாரு சபாநாயகர்ன்ற ஒரு பிரச்சனை. அதை முன்னிறுத்தி இவங்க டாஸ்மாக் விவகாரம். இதுல ஏதாவது மக்களுடைய நலன் இருக்கா? இல்லை. இப்ப மக்களுக்கான நலன் எது? சாதி வாரி கணக்கெடுப்பு பாமக போராடுது, விசிகாவும் ஒரு காலத்துல போராடுச்சு, மற்ற இயக்கங்கள் சின்ன சின்ன இயக்கங்கள் போராடுது. இன்னைக்கு நாம் தமிழர் அதை கையில் எடுக்கிறப்போ மக்கள் மத்தியில் ஒரு பெரிய பேசுபொருளை ஏற்படுத்துது.
இப்ப நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் மக்களுக்கான எல்லா விஷயங்களையும் வந்து ஒரு போராட்டமா பண்றதா சொல்றீங்க.
அப்படிதான் தெரியுது. ஆனா அவங்கள போயிட்டு நீங்க திசை திருப்புறீங்கன்னு சொன்னா அது அவங்களே ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இது எல்லாத்துக்கும் அவங்க பேசியாச்சு. டாஸ்மாக் ஊழலை பத்தி பேசாதவங்க யாரும் இல்லை. அதே டாஸ்மாக்கு இன்னைக்கு வந்து அமைச்சரா பதவி வந்து செந்தில் பாலாஜிக்கு திரும்ப 3 நாள்ல அதே அமைச்சர், அதே துறை அமைச்சர் எல்லாருமே கடுமையா சாடிட்டாங்க. மத்திய அரசு அதை கண்டிச்சுதா? ஒரு தடவையாவது கண்டிச்சுதா? கண்டிக்கல. ஏன் கண்டிக்கலன்னா இவங்களும் அவங்களும் மறைமுகமாக ஏதோ ஒரு கூட்டணி வச்சுக்கிறதா விஜயிலிருந்து பல்வேறு அரசியல் தலைவர்கள் அதை தான் சொல்றாங்க. நான் சொல்லலை, எல்லா அரசியல் தலைவர்களும் அதான் சொல்றாங்க. அதனால இது வந்து பெரிய திசை திருப்பும் விஷயமா அப்படின்னு பார்த்தா இல்லை. மக்கள் பிரச்சனை seeman போராடுறாங்க. இதுல வந்து நீங்க அண்ணாமலை பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏன்னா சம்பந்தமே இல்லாம விஜய் அடிச்சாருன்னு தெரியல, போட்டு விஜய் போட்டு திமுகவோட B-Team விஜய்ன்னு சொல்லிட்டாரு. இந்த B-Team content ரொம்ப நாளா போயிட்டு இருக்கு. இதுல விஜய் ஏன் அட்டாக் பண்ணுன்ற ஒரு சந்தேகம் இயல்பா எழுது. நேற்று நைட்டு ஃபுல்லா பார்த்தீங்கன்னா ட்விட்டர்ல 2 பேரும்
ஆமா, நேத்து நைட்டு வந்து டிவி ஆன் பண்றப்பே வந்து ஒரே அண்ணாமலையோட பேச்சு மட்டும்தான் இருந்தது. விஜய் வந்து அவ்வளோ வன்மம் வந்து விஜய் மேல தாக்கிட்டாரு அப்படின்னு தான் சொன்னோம். ஏன்னா சமீபத்துல விமென்ஸ் டே அப்போ வந்து விஜய் அவர்கள் ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருந்தாரு. சோ இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து விஜய் அவர்கள் வந்து மற்ற கட்சியில வந்து மறைமுகமா தான் தாக்கியிருந்தாரு. ஆனா இப்போ வந்து விமென்ஸ் டே அப்போ ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டு இருந்தாரு. அந்த வீடியோல திமுக வந்து நேரடியாவே அவர் தாக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாமா சொன்னாரு.
ஏன்னா எல்லா கட்சிகளும் வந்து ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா மற்ற கட்சிகளை வந்து விஜய் அவர்கள் மறைமுகமா பேசின ஒரு விஜய் இப்ப வந்து திமுகவை தாக்கி பேசுறதுக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்ற ஒரு பேச்சு வந்து சமீபத்துல இப்ப ரொம்ப ஒரு பரவலாவே போயிட்டு இருக்கு.
விஜய் வந்து தொடர்ந்து திமுகவை தாக்குறாருங்க. இப்போ இவர் சொன்னதெல்லாம் ஏற்றுக்கக்கூடிய வாதமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு கட்சி ஆரம்பிச்சப்பவே வந்து அவங்க பாசிசம்னா நீங்க யாருங்க அப்படின்னு கேட்டவர் அவர். அதனால விஜயை வந்து அவர் சொல்றது எனக்கு ரொம்ப காழ்ப்புணர்ச்சியில தான் இவர் சொல்றாரோன்ற மாதிரிலாம் எனக்கு தோணுது. விஜய் சொன்னது என்னன்னா, ஏங்க இந்த போராட்டம் தேவையற்ற போராட்டங்க, இது ஏங்க இந்த மாதிரி ஒரு போராட்டம்னு சொல்லிட்டு தான் விஜய் அண்ணாமலையை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறாரு. அதுக்கு அண்ணாமலை எல்லாத்தையும் ஈஸியாக ஹேண்டில் பண்ணக்கூடிய அண்ணாமலை விஜய் விஷயத்தை இவ்வளோ சீரியஸாக பேச வேண்டிய அவசியம் என்னன்னு எனக்கு தெரியல. அப்போ இவங்க 2 பேரும் சேர்ந்து நாடகம் ஆடுறாங்கன்னு அன்னைக்கு அவர் சொன்னார். அதாவது ஒரு மேட்ச் ஃபிக்ஸிங்னு சொன்னார்.
அதை வந்து பிடிக்காத அண்ணாமலை அந்த வன்மத்தை தான் கொட்டினாரோன்னு எனக்கு தோணுது. அதனால
ஏன்னா விஜய் வந்து அரசியல்ல வந்ததுக்கு அப்புறமா எல்லா கட்சிகளுக்குமே வந்து ஒரு பயம் வந்து உருவாகிச்சு அப்படின்னு சொல்லலாம்.
பயம்லாம் யாருக்கும் வந்துருச்சு
ஏன்னா பயம் இல்லை அப்படின்னு மற்ற கட்சிகள் சொல்றாங்க. இருந்தாலுமே அவங்க வந்து விஜயை அடிக்கடி தாக்கி பேசுறப்போ ஒருவேளை பயம் வந்துருச்சோ அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
இல்லை, யாருக்குமே பயம்னு ஒண்ணு இல்லை. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து ஒரு ரசிகர் பட்டாளத்தை வச்சுட்டு இருக்காரு. அது வாக்கா மாறுமா மாறாதான்றது அடுத்து. ஆனா அந்த ரசிகர் பட்டாளம் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை அரசியல் களத்துல ஏற்படுத்திடும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு. அதுல வந்து இந்த மக்களை ஏமாத்தி வாக்கு பெறுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அந்த பயம் இருக்கும். அந்த பயத்தினாலதான் இவங்கெல்லாம் விஜயை வந்து பெருசா பேசுறாங்களோன்ற ஒரு எண்ணமும் இருக்கு. இப்போ நீங்க அண்ணாமலை எடுத்தீங்கன்னா, ஏடிஎம்கேவை வந்து வீழ்த்திட்டு நம்ம மேலே வந்துடணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கட்சி. அந்த கட்சி வந்து மக்களை தொடர்ந்து ஏமாத்தி ஏமாத்தி ஒரு பெரிய நாங்கள் ஒரு பெரிய ஓட் பேங்க் வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு காட்டக்கூடிய ஒரு கட்சி. அந்த கட்சிக்கு விஜய் வந்துட்டா நமக்கு ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்திடும்ன்ற ஒரு பயம் இருக்கும்ன்றது இளைஞர்கள் மத்தியில பேசப்படும்.
இல்ல, விஜய் வந்து மாநாடு நடத்த போற டைம்ல விஜய் என்ன பேச போறாரு, அவருக்கு என்ன அரசியல் பத்தி தெரியும் அப்படின்ற மாதிரி பல பேச்சுகள் வந்து அடிபட்டு இருந்தது.
சரி, ம் ம்
ஆனா மாநாட்டுக்கு அப்புறமா எல்லாருமே வந்து அதிர்ச்சி ஆகுற அளவுக்கு அவருடைய பேச்சு வந்து இருந்தது.
இருந்தது.
ஆனா அதுலயும் வந்து சில விமர்சனங்கள் இருந்தது. அவர் வந்து படத்துல நடிச்சிட்டு இருக்கிறதுனால படத்துல பேசுற மாதிரியே அவருடைய மாநாடும் வந்து அவர் அந்த மாதிரிதான் பேசியிருக்காரு, புக்கு பார்த்து படிச்சிருக்காரு, இல்ல பேப்பரை பார்த்து படிச்சிருக்காரு, நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருந்தாரு.
சரி, A4 sheet பார்த்து படிக்கிறாரு.
A4 sheet பார்த்து படிச்சிருக்காரு, நிறைய விஷயங்களை சொன்னாங்க. ஆனா அவருடைய கட்சியோட முதல் ஆண்டு விழாலையும் இதை விட சிறப்பாவே அவர் வந்து பேசியிருந்தாரு. நிறைய கட்சிகளை நேரடியாவே தாக்கியிருந்தாரு.
இல்லை, அவரோட சிறப்பாக ஆதவ அர்ஜுனா நல்லா பேசினாரு. அவரோட ஆதவ அர்ஜுனா நல்லா பேசினாரு.
அது அவரும் நல்லா பேசிட்டு இருந்தாரு. சோ மறைமுகமா தாக்குன ஒரு விஜய் வந்து இப்ப நேரடியா எல்லாருமே தாக்குறப்போ எல்லா கட்சிகளுக்கும் ஒரு பயம் வந்திருக்கு அப்படின்றது ஒரு கேள்வியாவே தான் எழுப்பப்பட்டிருக்கு.
இருந்தாலும் வந்து அண்ணாமலையோட அந்த போராட்டம் சரியான விதத்துல தான் இருக்கு. ஆனா வந்து காவல்துறையும் சரியான சட்டம் ஒழுங்குக்காக தான் அதை வந்து கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் சொல்லியிருக்காரு. போராட்டம் எல்லா மக்களுக்கும் தேவையான போராட்டமா இருந்தா யாரா இருந்தாலும் அதை வரவேற்பாங்க. ஆனா வந்து அந்த போராட்டத்தினுடைய வீரியமும் அந்த போராட்டத்தினுடைய வடிவமும் மாறுறப்போ மக்களுக்கே அது ஒரு சலிப்பு உண்டாக்கிடும். தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் அந்த வடிவத்தையே மாத்துறாரு. போராட்டத்தினோட வடிவத்தையே ஒரு கேலி கூத்தா மாத்துறாரு. அது ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா அது மாறுதோன்றது இந்த காவல்துறை வந்து நினைக்கிறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா சாட்டை எடுத்து அடிச்சுட்டு இருப்பாரு. இந்த கூலிங் பீர் கேட்டுக்கு போராடுறதுலாம் எந்த விதமான போராட்டம்னு எனக்கு தெரியல. திடீர்னு எச் ராஜா பாத்தீங்கன்னா, என்னங்க என்ன நாய் வண்டியில ஏத்துறீங்கன்னு கேட்கும் போது
அவர் வேற ஒண்ணு சொல்லுவாங்க, யார் இந்த நாய் வண்டியில எல்லாம் ஏறுவா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு.
எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல எல்லா அரசியல்வாதிகளையும் அதே வண்டியில தான் சவுக்கு சங்கர் அதில் தான் ஏத்துனாங்க, seeman அவர்களும் அதில் தான் ஏத்துனாங்க, அன்புமணி ராமதாஸ் அவரோட மனைவியும் அதில் தான் ஏத்துனாங்க, கருணாநிதியும் அதில் தான் ஏத்துனாங்க, ஜெயலலிதாவும் அதில் தான் ஏத்துனாங்க. புதுசா ஒருவேளை வந்து தேசிய அந்த பொதுக்குழு உறுப்பினர்ன்றதுனால நமக்கு ஏதாவது ஸ்பெஷலான வண்டி எடுத்துட்டு வருவாங்கன்னு யோசிச்சாரா, ஏதாவது ராணுவ வண்டி ஏதாவது எடுத்துட்டு வருவாங்கன்னு யோசிச்சாரா என்னன்னு தெரியல.
இவருக்கு மட்டும் அது நாய் வண்டியா தெரியுதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
புதுசா இருந்தது அவங்களோட போராட்ட விதமே. அவங்க வந்து மக்களோட வந்து டச் ஆகலையோ, மக்களோட வந்து சேரலையோன்ற ஒரு ஃபீல் வந்து நேற்று தான் நம்ம பார்த்துருந்தோம். அதனால அந்த போராட்ட வடிவங்களை தான் மக்கள் விமர்சிக்கிறாங்களே தவிர போராட்டங்கள் நல்ல விதமான போராட்டங்கள் தான். எல்லாருமே போராட்டங்கள் முன்னெடுக்க வேண்டிய அவசியம் தான் இருக்கு.
இப்போ வந்து ஒவ்வொருத்தவங்களும் மாத்தி மாத்தி ஒவ்வொருத்தங்க மேல வந்து பழிய சுமத்திட்டே தான் இருக்காங்க. ஒரு சைடு வந்து திமுக பழிய சுமத்துது, ஒரு சைடு பாஜகவா இருக்கட்டும், ஒரு சைடு நாம் தமிழர் கட்சியா இருக்கட்டும், ஒரு பக்கம் வந்து தமிழக வெற்றி கழகமா இருக்கட்டும், ஒவ்வொருத்தவங்களும் மாத்தி மாத்தி இவங்க இப்படி பண்றாங்க நாங்க இப்படி பண்ணிட்டோம், இவங்க இப்படி பண்றாங்க நாங்க இப்படி பண்ணிட்டோன்ற ஒரு விஷயம் வந்து போய்கிட்டே தான் இருக்கு. ஸோ யார் யார் மேல பழிய போடுறாங்க, இல்ல இதுக்கப்புறம் என்னென்ன சம்பவங்கள் நடக்க போகுதுன்றதை கண்டிப்பா நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க போறோம்.
பல்வேறு அரசியல் கருத்துக்கள் குறித்து தொடர்ந்து பார்ப்போம். மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.